Sridhar welcome.
அதாவது நிம்மதியாக சாப்பிட விட மாட்டான், கேமரா எடுத்துடுறான் பாருங்க. முடிச்சுட்டோம். சாப்பிட்றோடைய டேஸ்ட் என்னன்னா லாஸ்ட்டாக அந்த கையில் இருக்கிறத அப்படி லிக் பண்ணி சாப்பிட்றது தான் டேஸ்ட். ஆனால் பார்க்க அசிங்கமாக தான் இருக்கும். ஆனால் எல்லாருமே பண்ணுவாங்க.
அப்படியா?
என் கை தான் பண்ண முடியும்.
ஆ சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கணும்னு பிளான் பண்ணது. நான் மைக்கெலாம் செட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளேயே முடிச்சுக்க பாருங்க, ஓரம் தள்ளிட்டான்.
அடுத்த அடுத்து வருது பிரெட் ஆம்லெட்.
அடுத்து அடுத்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்காரு?
பிரெட் ஆம்லெட் வருது, wheat bread omelette.
Okay done. Vijayagiri join பண்ணியிருக்காரு. ஹாய்டா. அப்புறம் ஸ்ரீதர், ஆஃப்டர் லாங் டைம்.
ஆமாம், இந்த கடை வந்து நான் தான் கண்டுபிடிச்சேன். இப்போ ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும் கடை ஓப்பன் பண்ணி.
இப்போ இதுல இருந்து உனக்கு ஒரு ஷேரிங் வருமா?
ஷேரிங்லாம் வராது. பிரெட் ஆம்லெட் எப்பயும் நல்லா இருக்கும். அதாவது நம்ம நீங்கள் வந்து சென்னைக்காரங்க, ஸோ நம்ம ஊரில் இந்த கிராமத்தில் இந்த கடை நல்லா இருக்கும்.
ஓகே,
நான் சாப்பிட முடியும்,
ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக தான் இருக்கும். எனக்கு மெயின் என்னன்னா இங்கே வந்து வீட் பிரெட் இருக்குல்ல, வீட் பிரெட்ல பிரெட் ஆம்லெட் போடுவாங்க. அதனால கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிடுவேன்.
நார்மல் பிரெட் இல்லாமல் வீட் பிரெட்ல டேஸ்ட் மாறுமா?
ஆமாம்
அதுக்கு இதுக்கும் மாறும்.
ஆமாம் மாறும். ஏன்னா ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. வீட்டு வந்து பார்த்தா அப்படின்னா டேஸ்ட் இருக்கும். ஆனால் நிறைய பேத்துக்கு பிடிக்காது.
ஸோ வீட் பிரெட்ல வந்து பிரெட் ஆம்லெட் வந்து சாப்பிட்றதுக்காக நாங்கள் நாலு பேர் வந்துருக்குறோம். ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஸோ சடனாக வந்து ஒர்க்கில் இருந்தான், போயிட்டு ஒர்க்கில் போயிட்டு அவனை பிக்கப் பண்ணிட்டு தென் அவங்களே வர சொல்லிட்டோம். ஸோ எல்லாமே இந்த இடத்துல ஆஜராயிட்டோம்.
சாம்பிளுக்கு ஒரு முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோதான். இங்கே இல்லை, நான் நாங்கள் சொல்லலை.
இல்லை இல்லை, எது எது சொல்லலை, இது நீ தானே சொன்ன.
இல்லை, அவரு வந்து டீ கேட்டாருப்பா, டீயை நான் சொல்ல.
ஆ
இந்தா இங்கே
ஆ பிரெட் ஆம்லெட்.
சாப்பிடலாமா?
இருங்க சீதர், வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், உடனே அவசரப்பட்டா என்ன அர்த்தம்? ஏன் சீதர்
சரி, சீக்கிரம் டக்கு டக்குன்னு எடுங்கடா, பசிக்குதுடா.
ஆரம்பிக்கலாமா? வாழ்த்துக்கள், எடுங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வந்து வீட் பிரெட்டில் வந்து பிரெட் ஆம்லெட் சாப்பிட்றேன், பார்ப்போம். என்னை தவிர எல்லாருமே சாப்பிட்ருக்கானுங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். சாப்பிடுவோமா? சேஸ்டா.
வேற மாதிரியா சூப்பராக இருக்கும்.
ம்
ஒரு நிமிஷம், நான் அது இது கொடுங்க, அதை ஓப்பன் பண்ணி காமி. அந்த பிரெட்டை அவங்க உள்ளார சாஸ்லாம் போட்டு இந்த பிரெட் இந்த மேல் மேல் கவரை ஓப்பன் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளார ஏதோ வச்சிருக்கானுங்க. அது என்னன்னா நமக்கு தெரில. இல்லை எல்லா இதுலேயும் இதுதான் இருக்குமான்னு தெரில. ஏன் சிரிக்கிற?
ஏன் சிரிக்கிறீங்க?
சும்மாதானா
யாரோட யாரோட வந்து சாப்பிட்டுருக்கேன்?
நடிப்பான். இவனுக்கு ஸ்கூல் வந்து நாலு மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆ ஓகே,
ஆனால் தலைவன் பஸ் ஏறுறது ஆறு மணி. என்ன பண்ணுறான்னு தெரில. நடந்து வந்தா கூட இவங்க வீடு இருக்க கிலோமீட்டருக்கு வந்துடலாம்.
உண்மையை சொல்றா. அவர் வந்து பேட்மேன், பென்ஸ் வியூடைய பேட்மேன். மூஞ்ச மூஞ்ச காட்ட மாட்டாரு.
பேட்மேன் அவர் ஐயா, இதுல இருக்க கடுப்பு என்ன தெரியுமா? இவங்களோட வந்தா இவங்க சாப்பிட்ற முடியும், நம்ம வெயிட் பண்ணி சாப்பிட்றோம்.
இல்லை சீரு
போங்கடா.
நான் வந்து ஒரு இன்ட்ரோ எடுக்கலாம் அப்படின்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணவே மாட்டான். ஸோ இப்படிப்பட்டவனை நான் கூடயே வச்சுக்கிட்டு வந்து சுத்திக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு பெரிய பாக்ஸ் இருக்கு, எப்படி வாயில போடுறது?
சரி, ஓப்பன் your mouth. ஆ ஆ அவ்வளோ போடு போடு அமுக்கு. ஆ போ, என்ன சீரை பாதி விட்டுட்டு ஏசி ஆ ஆ ஆ
ஐயா இப்படி எடுத்து வாங்க, அதை விட்டுருங்க.
சரி,
இதுக்கு கையில சாப்பிட்டா கட் ஆகுது.
ஆ ஓகே, பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
கையில சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
வீட் பிரெட்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரெட் ஆம்லெட் ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து ஓகே டேஸ்ட். பிரெட் ஆம்லெட்டோட சேர்த்து சாப்பிட்றப்போ சீரியஸ்லி வந்து வேற லெவலில் எனக்கு பிடிச்சிருக்கு. பிரெட் ஆம்லெட் வந்து நிறைய பேச்சுலர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவே அதான்.
அதான் உணவு. ஆனால் மெட்ராஸ்ல இருக்கப்ப அதான் உணவு.
சென்னையிலலாம் இருக்கிறப்போ ஸ்டார்டிங் நான் சென்னை போனதில் ஒரு one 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 year one and half இயர்ஸில் ஒன் இயர் கிட்டத்தட்ட நானும் இவனும் சென்னையில் இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மெயின் ஃபுட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெட் ஆம்லெட் தான். இங்கே பிரெட் ஆம்லெட் பரவாயில்ல, ஆறு பீஸாக போட்டு தரானுங்க. நான் சென்னையில் ஒரு இடத்துல பிரெட் ஆம்லெட் சாப்பிடுவேன், பிரெட் ஆம்லெட்டை நாலு பீஸாக போட்டு தருவாங்க.
மெட்ராஸ்ல நாலு பீஸ் நாலு பீஸ் சாப்பிடணுமோ அப்படி சாப்பிடுவேன். கடிச்சு எலும்பெல்லாம் கடிச்சு எப்படி வைக்கணுமோ அப்படி.
இவன் வந்து பேண்ட்டே மடிச்சு கட்டிட்டு தான் சாப்பிடுவான். அந்த மாதிரி சாப்பிடுவான். அந்த மாதிரி
பேண்ட் அவுத்து போட்டு கூட சாப்பிடுவேன்.
அதாவது நம்ம பையன் ரொம்ப நேரம் ஸ்பூன்ல ட்ரை பண்ணியிருக்கான், இது ஆகாதுன்னு சொல்லிட்டு நேரா கையில எடுத்துட்டான். நீ சாப்பிட அவங்க பார்க்கணும்ல.
பாய் அன்டில் பாய்.
பாய் அன்டில்
என்னது சொல்லுவீங்க, அது முடிச்சிருங்க எனக்கு.
அதுக்கு அவ்வளோதான். இன்னும் வேற ஏதாவது சேர்த்து சொல்லியிருக்கீங்க, அவ்வளோதான்.
நான்லாம் இருக்கு, காளான் பப்ஸ் இருக்கு, கேக் இருக்கு.
ஓகே
அதாவது நான் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் ஒரு டிஷ், நீ கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு டிஷ்ஷும் விட மாட்டேன்.
சரி, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். அண்ட் இந்த வீடியோ எதுக்காக எடுத்தோம் அப்படின்னா, ஒன் இருங்க சார், நான் முடிச்சுக்கிறேன்.
ஏ அங்கே பர்கர் கூட இருக்கு.
நீங்கள் அப்புறமேல் பர்கர் போங்க, பீஸா போங்க, என்ன வேணாலும் போங்க, தப்பு கிடையாது. நான் அப்படியே போயிடுறேன். நான் நீங்கள் போயிட்டு அப்படி போட்டு வீட்டுக்கு வந்துருங்க.
பேமெண்ட்டு
பேமெண்ட் வந்து மாவாட்டிட்டு வாங்க, மாவாட்டு காலைல வந்துருங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. சாப்பிட்டு க்ளீன் பண்ணிடுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. கரெக்டு தானடா? சிரிக்கிறான்டா அவன், சிரிக்கிறான்.
கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
மாவாட்ட விட்டுறலாமா அவனை?
ஆ, விட்டுருவாங்க.
ஆக்சுவலாக ஒன் மந்த் ஆச்சு நான் ஊருக்கு வந்து. ஒன் மந்த்தாக வந்து இங்கே ஊரில், அதாவது ஆரம்பிக்கும் போது ஆறுன் அடிக்கிறான், முடிக்கும் போது ஆறுன் அடிக்கிறான். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அண்ட் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு ஒன் மந்த்தாக நான் வந்து என்னுடைய
நிஜமான வேணும்லாம் நிஜமாலுமே.